வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். வீடியோ பார்ப்பதற்கு முன்பு வழமை போன்று லைக் பண்ணிவிட்டு வாருங்கள். இன்றைய செய்திகளை பார்ப்போம். முதலாவது ஃபைனல் எக்ஸிட் தொடர்பான விவரங்களை முதலில் பார்ப்போம். ஃபைனல் எக்ஸிட் விசா பற்றி ஜவச சொல்வது என்ன? சவுதி அரேபியாவில் இகாமா தொடர்பாக பல்வேறு மாற்றங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தாலும் இந்த புதிய ஆண்டின் புதிய தொடக்கத்தில் ஃபைனல் எக்ஸிட் தொடர்பான விவரங்களை பகிர்ந்திருக்கின்றனர் ஜவாசத்தினர். ஆரம்ப காலங்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பருக்கு முற்பட்ட கால பகுதியில் இருந்த நடைமுறை, உங்களுடைய இகாமா வலிதையில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸிட் தரப்படும். குறிப்பாக உங்களுடைய இகாமா வலிதையில் இருந்தாலும் ஃபைனல் எக்ஸிட் அடித்து தருவார்கள். ஒருவேளை உங்களுடைய இகாமா முடிவடைந்திருந்தால் அதற்குரிய ஃபைனை கட்டிய பின்பு உங்களுடைய இகாமா அடித்து தருவார்கள் ஃபைனல் எக்ஸிட்டாக. ஆரம்ப காலங்களில் ஃபைனல் எக்ஸிட் அடித்தால் அறுபது நாட்கள் வரை சவுதி அரேபியாவில் நிற்கலாம் என்ற வரையறை முதல் இருந்தது. இப்போது வந்திருக்கும் புதிய அறிவித்தலில் இந்த நடைமுறைகள் கிடையாது. ஃபைனல் எக்ஸிட் அடித்தால் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் நீங்கள் சவுதி அரேபியாவில் நிற்கலாம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் வரை இருந்த நடைமுறை. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி கால பகுதியில் வந்திருக்கும் சவுதி அரேபியா எக்ஸிட் தொடர்பான விவரங்களில் ஃபைனல் எக்ஸிட் தொடர்பான விவரங்களை பகிர்ந்திருக்கின்றனர். அதன் அடிப்படையில் உங்களுடைய இகாமா முப்பது நாட்கள் குறையாமல் இருக்க வேண்டும். ஆகவே உங்களுடைய ஃபைனல் எக்ஸிட் அடிக்க வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய இகாமா முப்பது நாட்களுக்கு மேலாக இருக்க வேண்டும். முப்பது நாட்களுக்கு குறைவாக இருந்தால் நீங்கள் ஃபைனல் எக்ஸிட் அடிக்க முடியாது. ஃபைனல் எக்ஸிட் அடிக்க வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய இகாமாவுக்குரிய ரினியூவல் செய்த பிறகு மட்டுமே நீங்கள் ஃபைனல் எக்ஸிட் அடித்து கொள்ள முடியும். இது புதிய ஆண்டின் தொடக்கத்தில் வந்திருக்கும் புதிய நடைமுறை. ஆகவே இந்த செய்தியூடாக ஒரு மாதத்துக்கு குறைவான இகாமா வலிதையில் இருப்பவர்கள் ஃபைனல் எக்ஸிட் அடிக்க முடியாது என்பதை நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே ஃபைனல் எக்ஸிட் அடித்தால் மேக்சிமம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒன்பது நாள் சவுதி அரேபியாவில் நிற்கலாம். ஆனால் உங்களுடைய இகாமாவும் அதற்குரிய வலிதையில் இருக்க வேண்டும். இதே நேரத்தில் உங்களுடைய இகாமா ஒரு மாத காலத்துக்குள் முடிவடைவது என்று சொன்னால் நீங்கள் அதற்குள் தாயகம் சென்றுவிட வேண்டாம். ஆகவே இதில் விதிவிலக்காக பல பல சம்பவங்கள் இருக்கலாம். அதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். குறிப்பாக நீங்கள் எம்பசி ஊடாக ஃபைனல் எக்ஸிட் அடித்து செல்பவர்கள் இருக்கின்றார்கள், குரூப் நிலையில் இருப்பவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே அது தொடர்பான அப்டேட் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்பதையும் நினைவூட்டிக் கொள்கின்றோம் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே பல்வேறு சந்தேகங்களும் இருக்கின்றது. அவர்கள் ஜவாசத் தொடர்பாக என்று தந்த முறைப்பாடு தொடர்பான விளக்கங்களை மட்டுமே தந்திருக்கின்றோம்.
தவறவிடப்பட்ட அறிவித்தல் ஒன்றையும் பார்த்து விடுவோம். எச் ஏபி இருபத்தி மூன்று எண்பது நம்பர் இலக்கமுடைய கருப்பு கார் ஒன்று ஜிஎம்சி வண்டி மூன்று நாட்களுக்கு முன்பு ரியாத் எக்ஸிட் பதினொன்றில் வைத்து காணாமல் போய்விட்டதாக ஒரு சகோதரர் அறிவித்திருக்கின்றார். யாரேனும் கண்டால் தயவு செய்து சைபர் ஐந்து சைபர் ஒன்பது நாற்பத்தி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து என்ற எண்ணில் அழைக்குமாறு தயவு செய்து வேண்டி நிற்கின்றார் ஹரிஹரக ஹரிஹர சுதான். அயலக தமிழர் தினம் தொடங்கியிருக்கின்றது. தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஏற்பாட்டில் அயலக தமிழர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சிகள் சென்னை நந்தம்பாக்கத்தில் சிறப்பாக துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்வை தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துவங்கி வைத்திருப்பதுடன் சவுதி அரேபியா உட்பட பல்வேறு நாடுகளில் வசிக்கும் தமிழர்கள், தமிழ் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். அயலக தமிழர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அயலக தமிழர் ஒன்றுகூடல் தொடர்பான விசேட விசேட பதிப்பை இன்னும் ஒரு நாளில் தருகின்றேன். சவுதி அரேபியா அரசினால் அன்பளிப்பு செய்யப்பட்ட ஐம்பது டன் பேரிச்சம்பழங்கள் வரி திணைக்கள நிதியினால் செலுத்தப்பட்டிருக்கின்றது. புனித ரமலான் மாதத்தில் இலங்கை முஸ்லிம்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக சவுதி அரேபியினால் அன்பளிப்பு செய்யப்பட்ட ஐம்பது மெட்ரிக் டன் பேரிச்சம்பழங்களுக்கு சுங்க திணைக்களத்தினால் முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. திரைசேரியினால் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து குறித்த வரி செலுத்தப்பட்டிருப்பதாக திணைக்களத்தின் அதிகாரி அறிவிக்கின்றார். கடந்த டிசம்பர் மாதம் கொழும்பு துறைமுகத்தினை வந்தடைந்த இந்த பேரித்தம் பழங்களுக்கான வரி தற்பொழுது செலுத்தப்பட்டுள்ளமையினால் இன்னும் ஓரிரு தினங்களில் இவை திணைக்களத்தில் வந்தடையும் என்றும் நாடளாவிய ரீதியில் இருக்கும் பள்ளிவாசல்களின் ஊடாக இந்த பேரித்தம் பழங்கள் முஸ்லிம் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட இருக்கின்றன. ஒரு கிலோ பேரித்தம்பழ இறக்குமதிக்கு அறுபது ரூபாய் வரி முன்னர் விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடியினை அடுத்து இந்த வரி இருநூறு ரூபாவினால் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டு அரசாங்கங்கள், நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், தொண்டு அமைப்புகள், நலன் விரும்பிகள் எந்தவித அந்நிய செலாவணியும் தொடர்புபடாமல் பரிசாக அல்லது நன்கொடையாக அனுப்பப்படும் பீரித்தம்பழங்களுக்கு வரிச்சலுகை வழங்கப்படுவது வழமையாகும். இதற்கமைய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வரிச்சலுகை நிதி அமைச்சினால் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வந்தது. எனினும் இந்த வருடம் குறித்த வரிச்சலுகை வழங்கப்படவில்லை. சவுதி அரேபியாவினால் அன்பளிப்பு செய்யப்பட்ட பீரித்தம்பழங்கள் விடுவிப்பதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் பாரிய தொகை பணம் செலுத்தப்பட்டிருப்பதுடன் இவ்வாறு நிலையில் எதிர்வரும் புனித ரமலான் மாதத்தில் வெளிநாட்டு அரசு அரசாங்கங்கள், நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், தொண்டு அமைப்புகள், நலன் விரும்பிகளிடமிருந்து எந்தவித அந்நிய செலாவணியும் தொடர்புபடாமல் பரிசாக நன்கொடையாக அனுப்பப்படும் பீரித்தம்பழங்களுக்கு இதுபோன்ற பாரிய தொகை வரி செலுத்த வேண்டிய நிலைமை தற்பொழுது ஏற்பட்டுள்ள விடயமும் வருந்தத்தக்கது.
தகுதியானவர்களை உள்வாங்கிய புதிய ஹஜ் குழு நியமனங்கள். நீண்ட காலத்தின் பின்னர் அரச ஹஜ் குழுவுக்கு அரசியல் தலையீடுகளின்றி தகுதி வாய்ந்த உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளமை வரவேற்கத்தக்க விடயம். முஸ்லிம் சமூகத்திலும் பல்வேறு தரப்பினரும் தமது திருப்தியை வெளியிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஹஜ் ஏற்பாடுகளை முன்னெடுக்கும் நோக்கில் புதிய அரச ஹஜ் குழுவினை புத்தசாசன சமய விவகார கலாச்சார அமைச்சர் சுனில் செனவி கடந்த வாரம் நியமித்திருந்தார். புதிய ஹஜ் குழுவின் தலைவராக பல்தேசிய கம்பெனிகளின் பணிப்பாளர் ரியாஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். விஞ்ஞான தொழில்நுட்ப ஆசிரியரின் செயலாளராக நவவி சிரேஷ்ட சட்டத்தரணியும் கொழும்பு சஹீரா கல்லூரியின் முன்னாள் அதிபருமான அசூர் அவர்களும் சமூக பல்கலைக்கழகத்தின் சுற்றுலா முகாமைத்துவ பேராசிரியர் அஸ்லம் அவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நியமனங்கள் எவ்வித அரசியல் தலையீடுகளுமின்றி சிபார்சுகளுமின்றி தகுதியின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன. புதிய ஹஜ் குழுவில் இடம்பெற்றுள்ளோர் கடந்த காலங்களில் தாம் பணியாற்றிய துறைகளில் நற்பெயரை சம்பாதித்தவர்கள் என்பதும் மாற்றுக்கருத்துக்கிடமில்லை. நேற்றைய செய்திகள் தவறவிட்டவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன், சென்று கிளிக் பண்ணி முழுமையான செய்திகளை அறிந்து கொள்ளுங்கள். நேற்றும் முக்கியமான செய்திகள் சொல்லியிருந்தோம். நேற்றைய கொமன் விவரங்களை பார்த்தால் பாஸ்போர்ட் ரினியூவல் செய்வது எப்படி என்று ஒருவர் கேட்டிருக்கின்றார். உங்களுக்குரிய தூதரகங்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள், இலங்கையர்கள் மற்றும் இந்தியர்கள். ஆகவே உங்களுடைய தூதரக நேரங்களுக்கு ஏற்ற மாதிரி முன் அனுமதிகள் பெற்று உங்களுக்குரிய புகைப்படங்கள், passport size passport size photo மற்றும் உங்களுடைய பிற ஆவணங்களாக உங்களுடைய இந்த நாட்டில் இருக்கின்ற இகாமா கோப்பிகள் மற்றும் உங்களுடைய பழைய பாஸ்போர்ட் மற்றும் இங்கிருக்கும் தொலைபேசி இலக்கங்கள், உங்கள் முகவரிகள் போன்றவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தரப்பட்ட நேரத்தில் தூதரகம் சென்றால் நீங்கள் ரினியூவல் செய்து கொள்ள முடியும். இதே நேரத்தில் சவுதி அரேபியாவில் இருக்கும் இந்திய தூதரகமாக இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகமாக இருந்தாலும் சரி, நடமாடும் தூதரக சேவைகளை கூட மேற்கொள்கின்றார்கள். உங்கள் பிராந்தியங்களுக்கும் வருகின்றார்கள். குறிப்பாக அல்கோபர் பிராந்தியம் மற்றும் இந்திய தூதரகம் என்றால் அல்கோபர் என்று பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக வருகை தருவது பழக்கம். அந்த நேரத்தில் நீங்கள் சென்றால் உங்களுடைய நேரங்களையும் மிச்சப்படுத்தி கொள்ளலாம். நிறைய நாள் end of the service money தொடர்பான விவரங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீதேவி அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். நான் இரண்டு வருடம் முடிய போகின்றது, நான் போனஸ் கேட்டேன். முதலில் சொன்னார்கள் ஏஜென்சியை கதைத்துவிட்டு தாரன் என்று, அப்புறம் சொன்னார்கள் என்னால் நாங்கள் தாரம் அப்படி என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்று இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீதேவி கூட பதிவிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் உங்களுக்குரிய end of the service money என்பது ஒவ்வொரு முதலாளியும் ஒவ்வொரு கம்பெனியும் கண்டிப்பாக உங்களுடைய சேவை காலம் முடிவடையும் நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தர வேண்டும். இது சவுதி அரேபியா தொழிலாளர் சட்டம் சொல்கின்றது. உங்களுக்கு தரவில்லை என்றால் நீங்கள் நீதிமன்றங்களூடாக இதை பெற்றுக்கொள்ள முடியும். நீதிமன்றங்களூடாக பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் சவுதி அரேபியாவில் இருக்க வேண்டும். சவுதி அரேபியாவை விட்டு வெளியில் வந்த பிறகு நீங்கள் எப்படி வழக்கு தொடர்வீர்கள்? உண்மையில் உங்களுடைய இலங்கை வெளிநாட்டு பணியகமாக இருந்தால் கண்டிப்பாக அதற்குரிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். பல்வேறு பேருக்கு பெற்றும் கொடுத்திருக்கின்றார்கள். பாலகிருஷ்ணன் என்று நினைக்கின்றேன். பாஸ்போர்ட் ரினிவல் எத்தனை நாட்களுக்கு முன்பு ரினிவல் செய்து கொள்ள முடியும் என்று கேட்கின்றார். ஆறு மாதத்துக்கு சரியாக உங்களுடைய பாஸ்போர்ட் ஆறு மாதம் வெளியில் இருக்க நேரத்தில் நீங்கள் ரினிவல் செய்து முடியும். சாதாரணமாக ஒரு விமான பயணங்களை மேற்கொள்ளும் நபர்களாக இருந்தால் ஆறு மாதம் செல்லுபடியில் இருக்க வேண்டும் கடவுச்சீட்டு. உங்களுடைய பாஸ்போர்ட் முடிவடைவதற்கு ஆறு மாதத்திற்கு முதல் சென்றால் நீங்கள் ரினிவல் செய்து கொள்ள முடியும். சவுதி அரேபியா ஃபைனல் எக்ஸிட் பற்றி வீடியோ போடுமாறு சொல்லியிருக்க அது தொடர்பான விவரங்களை முன்னுக்கே தந்திருக்கின்றோம். இன்னும் டவுட் இருந்தால் கொமெண்டில் கேள் கேளுங்கள். ஃபைனல் எக்ஸிட் அடித்துவிட்டு வேறு கம்பெனிக்கு மாறலாமா? அது சாத்தியம் இல்லை. உங்கள் முதலாளியை ஒரு முறை கேட்டு பாருங்கள். எந்த கம்பெனிக்கு மாறப்போ மாறப்போகின்றீர்களோ அந்த கம்பெனியினுடைய அனுமதியையும் கேட்டு பாருங்கள். பெரும்பாலும் சாத்தியம் இல்லை என்று தான் நினைக்கின்றேன். நீங்கள் தாயகம் சென்றுவிட்டு புதிய விசாவில் வருவது நலம். உங்களுடைய இகாமா காலம் முடிவடைந்த பின்பு புதிய விசாவில் வருவது நலம். சவுதி அரேபியாவிலிருந்து எக்ஸிட் தராமல் வெக்கேஷன் தந்தால் நாட்டுக்கு போய் வேறு கம்பெனிக்கு வர முடியுமா? உங்களுடைய இகாமா காலங்களை பொறுத்து நீங்கள் வேறு கம்பெனிக்கு வர முடியும். இதே நேரத்தில் உங்களுடைய தொழிலாளர் ஒப்பந்தம் ஒன்று இருக்கின்றது. அந்த தொழிலாளர் ஒப்பந்தம் எப்போது நிறைவடையும் என்பதையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.